நம்ம அபி இப்போ வேக வேகமாக போயிட்டு, அதாவது காலையில் எந்திரிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு போய் அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தேவி உயிரோடு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அபி வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக நம்பிக்கை வந்தது மட்டும் இல்லாமல் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்த்து அதில் இருக்க ஃபோட்டோஸ், அதாவது அதில் அவங்களோட காதல் நினைவுகள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாரு அபி. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் தேவியோட ஃபோன் நம்பர் இருக்குது. தேவிக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்க தேவி அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியில் இப்போவே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நேராக வந்து பார்த்தீங்கன்னா தேவியை பார்க்கறதுக்காக நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போக ஆரம்பிச்சுறாங்க ஒரு இடத்துக்கு. ஒரு பக்கம் தேவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சந்தோஷம், தே அபி வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேசிட்டாரு, அபியை பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அபி வந்து நிற்கிறாரோ இல்லையோ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் குடுகுடுன்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சி கதறி அழ ஆரம்பிச்சுறாங்க. இவ்வளோ நாளாக எங்கே போனீங்க அபி என்னை விட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நீ செத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் என்னை இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உன்னை காட்டாமல் மறைச்சி வச்சுருந்தாங்க, ஆனால் என் உள் மனசுக்கு தோணிட்டே இருந்துச்சு நீ உயிரோடு தான் இருக்கன்னு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.